ஹலோ வெள்ளி ஷாப் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்களோட பெஸ்ட் செல்லர், எல்லாரும் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்ட இந்த ஒரு அட்டிகையை வந்து நம்ம திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்ப நாள் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து திரும்பவும் இதை நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. டோட்டலி ஹேண்ட்மேட் பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான அட்டிகை. இதுதான் எங்கள் கடையோட ஒரு டாப் செல்லராக இருந்தது அட்டிகை லான்ச் பண்ணியிருந்தப்போ. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் ஏற்கனவே நீங்கள் வந்து என்கொயர் பண்ணியிருக்கீங்க. அப்போ வந்து மேட் டு ஆர்டரில் இருந்தது அப்படின்னா இப்போ நீங்கள் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு one of a kind collection. So இது மட்டும் இல்லாமல் மற்ற லைட் வெயிட் அட்டிகையும் நம்ம பார்த்துடலாம். பட் இதுதான் வந்து எங்களோட ஒரு டாப் செல்லராக இருந்துச்சு. ஸோ இதில் உங்களுக்கு திரும்ப ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்தடுத்த அட்டிகையை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு லைட் வெயிட்டில் ரொம்ப அழகாக வரக்கூடிய ஒரு அட்டிகை, ரோஸ் கோல்ட் ஃபினிஷில் ஃபுல் ஒயிட்டில். அண்ட் இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் செவன் ஹண்ட்ரட். இது பாருங்கள், அதுலேயே வந்து ஒரு க்ரீன் ஸ்டோன் வச்சு, ஸோ ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை. இது பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை. இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு அட்டிகை. எல்லாமே ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு இதில் என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே அழகழகான ஒரு பேட்டர்ன். இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் கூட பே பண்ணி உங்களுக்கான ஜுவல்லரியை பிளாக் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன், ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். நீங்கள் வந்து பழைய காலத்து ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த மாதிரி ஒரு செட் வந்து கோல்டில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் போட்டுட்டு நிறைய அப்டேட்டட் ஜுவல்லரிலாம் வாங்கியிருக்காங்க. பட் உங்களுக்கு வந்து நல்ல ட்ரெடிஷ்னலான ஒரு ஜுவல்லரி பிடிக்கும் அப்படின்னா it's all evergreen classics. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருந்தாலும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப அழகான ஒரு ரெட் அண்ட் ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்க மாதிரியான ஒரு ஜுவல்லரி. ஸோ இது எல்லாமே வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இது திரும்பவும் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உடனே வராது, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் வரும். அதுக்குள்ளே கஸ்டமருக்கு வந்து ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இமீடியட்டாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்களேன், ஹார்ட் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் உண்மையிலேயே. இது எல்லாமே பீகாக் வச்சு ரொம்ப எனக்கு வந்து இந்த வீடியோலாம் காட்டவே ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா ஒரு ரசனையோடு செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் இதெல்லாம் வந்து பல ஜெனரேஷனுக்கு நம்ம வந்து பாஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜுவல்லரி. இதெல்லாம் நல்லா ஃப்ளெக்சிபிளாக கழுத்தில் அழகாக அப்படியே சிட்டாகி உட்காரும். இதுக்கு முன்னாடி நான் காமிச்சதெல்லாம் ரோஸ் கோல்ட். இது வந்து உங்களுக்கு கோல்ட் பிளேட்டடில் வரக்கூடிய ஒரு ஜுவல்லரி. ஸோ இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இம்மீடியட்டாக ஆர்டர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒன்ஸ் it's sold out உடனே வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ண மாட்டோம். லிமிட்டட் ஸ்டாக் தான். பட்ஜெட் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதெல்லாம் எடுத்துக்கலாம். எப்படி அழகாக க்ளோஸ் செட்டிங்கில் அப்படியே ஒரு கோல்ட் ஃபினிஷில் எவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வந்து நீங்கள் இந்த ஒரு ஜுவல்லரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுவும் பாருங்கள், ரொம்ப லைட் வெயிட்டில் ரொம்ப குட்டியாக க்யூட்டாக ஒரு லீஃப் பேட்டர்னில் அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஸ்டோர் எக்ஸ்க்ளூசிவ்ஸுங்க. இதெல்லாம் இன்னும் வெப்சைட்டில் இல்லை. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் இதை வந்து எங்ககிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக் பேட்டர்னில் அழகாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி பிடிச்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணிடுங்க. வெள்ளினாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.